பட்டம் ஏத்துறாங்க. அது பார்க்க தான் வந்து நிற்கிறோம். பாருங்கோ, அங்கால பொடியெல்லாம் நிற்கிறாங்க பாருங்கோ. பொடியல் மழைக்கு நனைஞ்சு நின்று பட்டம் ஏத்துறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, மூன்று பட்டம் மேலே ஏறிட்டு, மூன்று பட்டம் ஏற்றி அப்போ நாலாவது பட்டம் தொடுக்குறாங்க பாருங்க. கொஞ்சம் பெரியாக்கள்லாம் வந்து நிற்கிறோம் பட்டம் ஏத்துறாங்க. அங்கே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்க இந்த அண்ணெல்லாம் வந்து நிற்கிறார் பாருங்க. சின்ன பொடியிலேருந்து பெரியாக்கெல்லாம் மழைக்கு நனைஞ்சு நிற்கிறாங்க எல்லாரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அவங்கள்ட்ட பட்டம் பார்க்க தான் போகிறோம். சரியான மழைக்கே வந்து குடை பிடிச்சோண்டு பட்டம் பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த ஒழுங்கு எப்படி வெள்ளமாக இருக்குன்னு சொல்லி. இது ஏன்னா பின்னுக்கு தான் வந்து மெயின் ரோட் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மெயின் ரோடால் இந்த ஒழுங்கைக்குள்ளால போனால் தான் அந்த வயலுக்கு வந்து நாங்கள் வந்து போகலாம். வாங்க, தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். நேற்று முந்தின நாள் தான் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். தம்பி, எப்போ அதுக்கு பெயிண்ட் அடிச்சீங்க? முந்தின நாளோ? முந்தின நாள் தானே வந்து இதுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சதான். நானும் இடையக்க வந்து வந்து போடுறேன். இதுக்கால போயக்க வந்து வந்து வந்துட்டு போறது. என்ன செய்யறாங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா பட்டம் கட்டி கொண்டே இருப்பாங்க, தொடர்ந்து வந்து கட்டி கொண்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து பெயிண்ட் எல்லாம் நல்லா நீட்டாக அடிச்சிருக்காங்க பாருங்க. சின்ன பொடியெல்லாம். Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது வந்து சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், அதாவது எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க எங்கண்ட குலதெய்வம் கோயில், அதாவது முத்துமாரி கோயிலில் நிற்கிறோம். என்னத்துக்காண்டி சொன்னால் எங்கண்ட ஏரியா போய், அதாவது வந்து மட்டுவில்ல இருக்கிற எங்கண்ட பொடியல் வந்து இப்போ பட்டம் கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த பட்டம் எல்லாத்தையும் பாருங்க, சின்ன பட்டங்கள்லாம் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து என்னை விட பெருசு. நான் வந்து 160 சென்டிமீட்டர் உயரம், அதை 163 சென்டிமீட்டர் உயரம். அதை விட இது வந்து உயரம் கூட. அதாவது வந்து இது வந்து போஸ்ட்டுன்னா முக்கால்வாசிக்கு இந்த பட்டத்தின் பெருமை இருக்குது. இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பட்டத்தை பாருங்க. இதே வந்து சரியா வந்து இந்த அளவு தான் இந்த பட்டத்தின் உயரம் பாருங்க. என்னை விட சொட்டு பெருசா கிடக்கு. இந்த பட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து நம்ம மடியில் பொடியெல்லாம் கட்டினது பாருங்க. இந்த சின்ன பொடியெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு அந்த அவரை பாருங்க, இந்த பக்கத்துல நிற்கிறார். இவர் தான் இந்த பட்டம் எல்லாம் கட்டுறதுக்கான காரணம். நிறைய பேர் வந்து இப்போ வந்து வயலுக்கு வந்து பட்டம் ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. இப்போ சரியான மழை வேற போயிடுது. இந்த மழைக்கு வந்து பட்டம் எல்லாம் வந்து பொடியில் ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து அடுத்தா வந்து இந்த இதில் இருக்க பட்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து வயலுக்கு போய் பார்ப்போம். இப்போ பாருங்க, இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுல வந்து சின்ன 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 பெருசு கிடக்கு பாருங்க. இதுக்கு பிறகு பாருங்க, இதுல வந்து சின்ன பட்டம் கிடக்கு. அது வந்து பாருங்க, இதுல ஒரு நீல பட்டம் கிடக்கு சின்ன. எப்படி மெல்லிசா சீவி காட்டியிருக்கிறாங்கன்ட்டு. கூட எல்லாம் வந்து இப்போ வடமராட்சி என்று சொன்னா வந்து விதம் விதமாக காட்டுவாங்க. இது வந்து சின்ன சின்ன பட்டம் தான், பிரச்சனை இல்லை. அப்படி இதென்றாலும் இப்பவும் இந்த பட்டம் ஏற்றுற இது வந்து இப்போ அழியாம இருக்குது.
வாங்க, தொடர்ந்து அங்கால போய் அடுத்த பட்டத்தை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் வந்து பாருங்க, பேரெல்லாம் வந்து அடிச்சு வச்சுருக்காங்க பட்டத்தில். இந்த பட்டத்தில் பாருங்க, பேரெல்லாம் வந்து அடிச்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, சின்ன பட்டங்கள். இப்படிப்பட்ட இதுவே வந்து இப்போத்த இளம் சமுதாயம், இவையிலும் வந்து எங்களை விட இளம் சமுதாயம், இவைகளுக்கு தான் இந்த இப்படி பட்டங்கள், சின்ன சின்ன பட்டங்கள் வந்து காட்டியிருக்கோம். இங்கே பாருங்க, சின்ன சின்ன பட்டங்கள் காட்டியாகல். இது வந்து அந்த பெரிய பட்டங்களுக்கான நூல் வந்து இது வாளுகள். இப்போ வந்து சரியான மழை பெய்யுது. விடிய வந்து ஏத்துனது இந்த கோயிலடியெல்லாம் வந்து பட்டம் ஏத்துனாங்க. இதுல வந்து ஏத்தேக்க விடிய வெள்ளனை வந்து ஏத்துனது இதுக்கு பட்டம். ஆனா வந்து பட்டம் ஏத்துனால சரியான மழை பெய்ய வலிக்கிட்டு, அதாவது வந்து ஒரு 11 மணி 11:30 போல கடும் மழையா போச்சு. அப்ப வந்து ஒன்றும் செய்யலாது. ஆனா இந்த கடும் மழைக்கு வந்து எங்கட பொடியல் வந்து விடாம இந்த தைப்பொங்கலை பட்டம் ஏத்தணும் அன்றதுக்காண்டி பாருங்க, அதுல ஒரு பட்டம் ஒன்று தெரியுது, உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். இந்த கரண்ட் கம்பிகளால பாத்தீங்கன்னா தெரியும், வயலுக்கு ரெண்டு ஏத்துறாங்க. இப்போ வந்து இந்த கடும் மழைக்கு வந்து தொடர்ந்து தொடர்ந்து மேலே மேலே எல்லாம் நிக்குது பட்டம். இப்போ மழைக்கு இறங்கல அப்படியே உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன்னு பாருங்க. இந்த காணொலியில உங்களுக்கு தெரியும். இதுவும் வந்து எங்க மட்டில் பொடியல்ல பட்டம் தான். இந்த ரோட்டுக்கு இந்த வீதிக்கு அங்கால வந்து இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு குச்சி ஒழுங்க மாதிரி ஒன்று போகுது. அந்த அதுக்கு பிறகு வந்து வீதி தான். இந்த வீட்டுக்கு அங்கால வயல் தான் கிடக்கு. அந்த வயலுக்கு தான் வந்து இந்த பொடியில் வந்து பட்டம் ஏத்துறாங்க. அதே சமயம் இஞ்சால பாருங்க, இவர் தான் வந்து இதுல வந்து மெயினா வந்து பட்டம் கட்டுறதுக்கு செட் அருண்ராஜ் மற்ற நிறைய பேர் இருக்காங்க. ஜானுசன், ஜாவசன் ஒரு நிறைய பேர். அவையெல்லாம் இதுக்கு வந்து மெயினா வந்து அந்த பட்டம் ஏத்துறதுக்கு முத்துமாரியம்மன் கோயிலடியில பட்டம் ஏத்தணும்னு செயற்படுத்தினார்கள். பாருங்க இந்த பட்டத்தின் பெருப்பத்தை எவ்வளவு உயரம் உண்டு பாருங்க. உங்க அங்க ஆன முட்டுது. உள்ள கொண்டாடுறதால சரியான கஷ்டப்பட்டு தான் இது வந்து கொண்டு வரணும். பாருங்க, ஏணியில தான் வந்து சாத்தி கிடக்கு இந்த பட்டம். இது வந்து இன்றைக்கு தான் வந்து இந்த பட்டம் ஏத்த வலிக்கிட்டாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா கனமழையால வந்து இந்த பட்டம் ஏத்தினா வந்து இறக்குறது கஷ்டம். இப்ப வந்து மழைக்கு வந்து ஏத்திட்டு பட்டம் வந்து இப்ப கடும் காத்து மழையுமா கிடக்கு. இந்த மழைக்கு ஏத்தினால என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப தஜி தவறி இப்ப கையால இழுத்து கொண்டு ஆக்களை இழுத்து கொண்டு போடும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ மழை இல்லையென்று சொன்னா இழுத்து இழுத்து போஸ்ட்ல கத்தியனாலும் கண்ட்ரோல் பண்ணலாம். மழை பெய்யறபடியா வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். அது இது பாருங்க, பின்னுக்கெல்லாம் வந்து நிறைய முச்சா போட்டிருக்கணும். இதை வந்து ஏணியில தான் வந்து இதில் சாத்தி விட்டுருக்கணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். புது கயிறெல்லாம் இன்றைய வந்து வேணும் தைப்பொங்கலுக்கு. ஆனால் தைப்பொங்கல் வந்து வழமையாக மழை பெய்யறது தானே. ஆனால் வந்து தொடர்ந்து இது வழமையாக வந்து விட்டு விட்டு பெய்யும். இது இந்த முறை வந்து தொடர்ந்து தொடர்ந்து பெய்து கொண்டு இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியாது. அவங்களும் சின்ன படியல் ஆசையும் இந்த தைப்பொங்கலுக்கு வந்து ஒரு நிராசையாக மாறிட்டுது. இப்போ அதால் அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க, நாளைக்கு மழை விட்டா நாளைக்கு ஏத்துறதுன்னு சொல்லி பட்டம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பட்டம் வந்து எங்க பொடியெல்லாம் கட்டினது. இப்போ வேற இது வந்து நேற்று முந்தினா தான் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். தம்பி, எப்போ அதுக்கு பெயிண்ட் அடிச்சீங்க?
முந்த நாளோ? முந்த நாள் தானே வந்து இதுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சதான். நானும் இடையக்க வந்து வந்து போடுறேன். இதுக்காக போயக்க வந்து வந்து வந்துட்டு போறது. என்ன செய்யறாங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா பட்டம் கட்டி கொண்டே இருப்பாங்க, தொடர்ந்து வந்து கட்டி கொண்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து பெயிண்ட் எல்லாம் நல்லா நீட்டாக அடிச்சிருக்காங்க பாருங்க. சின்ன பொடியெல்லாம் 15 14 வயது பொடியெல்லாம். அது நாங்களும் உங்கள்கிட்ட வயலாம் பட்டம் ஏற்றினாங்க. இப்போ வந்து ஏத்துறாங்க குறைவு, சரியான பட்டம் ஏத்துறது. அதுல வந்து மினக்கிறது வந்து சரியான குறைவு. இப்போ இவங்க வந்து பட்டம் ஏத்தக்கு வந்து நாங்கள் வந்து அதை ஊக்குவிக்கணும். மட்டில் மக்கள் நாங்கள் வந்து இதை ஊக்குவிக்கணும், இந்த சமூகத்தை வந்து ஊக்குவிக்கணும். அதால இந்த முறை வந்து பட்டத்திருவிழாக்கெல்லாம் இங்க ஒரு பட்டத்திருவிழா மாதிரி வெப்பம் கொண்டு விளைகிறா. அதுக்கிடையில இதெல்லாம் சுத்தி மழையா போச்சு. இப்ப இதுல ஏத்துற இது முத்துமாரியம்மன் கோயிலில் இருக்க பட்டம் தான் இந்த அளவு. இதை விட வயலுக்கு கொண்டு வச்சு இப்போ ஏற்றி கொண்டிருக்கிறாங்க முத்துமாரியம்மன் கோயில் பொடியெல்லாம். அடுத்தது வந்து மருதடி புள்ளியாவல்யம் வந்து பட்டம் ஏற்றி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ அது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு 10 பட்டத்துக்கு மேலே ஏற்றிட்டாங்க. இப்போ அதே வந்து நாங்கள் போய் பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அவங்கள்ட்ட பட்டம் பார்க்க தான் போகிறோம். சரியான மழைக்கே வந்து குடை பிடிச்சோண்டு பட்டம் பார்க்க போகிறோம். பாருங்க இந்த ஒழுங்கு எப்படி வெள்ளமாக இருக்குன்னு சொல்லி. இது ஏன்னா பின்னுக்கு தான் வந்து மெயின் ரோட் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மெயின் ரோடால் இந்த ஒழுங்கைக்குள்ளால போனால் தான் அந்த வயலுக்கு வந்து நாங்கள் வந்து போகலாம். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இதுதான் வந்து அந்த ஒழுங்கை. இந்த ஒழுங்கைக்கு தான் வந்து இந்த இதுக்குள்ளால வந்து நாங்கள் போகணும். இப்படியே நேராக போனோம்னு சொன்னால் பட்டமேத்துற இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து போகலாம். இப்போ வந்து அங்கே தான் வந்து போகிறோம். இப்போ இந்த தம்பியை தான் எங்களை வந்து கூட்டிக் கொண்டு போகிறார் அருண்ராஜ். இந்த மலைக்கே வந்து அவங்கள வந்து உஷாராக நிற்கிறாங்க, பட்டம் ஏற்றோணும் ஏற்றணும்னு சொல்லி. வாங்குவோம் அங்கே போய் பார்ப்போம். வியூவர்ஸ், இப்போ நான் வந்து நிற்கிற இடம் வந்து வயலுக்கு பட்டம் ஏற்றுறாங்க. அது பார்க்க தான் வந்து நிற்கிறோம். பாருங்கோ அங்கால பொடியெல்லாம் நிற்கிறாங்க பாருங்கோ. பொடியல் மலைக்கு நினைஞ்சு நின்று பட்டம் ஏற்றுறாங்க பாருங்க. அங்கே பாருங்க 3 பட்டம் மேலே ஏறிட்டு 3 பட்டம் ஏற்றி அப்போ 4வது பட்டம் தொடுக்குறாங்க பாருங்க. கொஞ்சம் பெரியாக்கெல்லாம் வந்து நிற்கிறோம் பட்டம் ஏற்றுறாங்க. அங்கே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இந்த அண்ணெல்லாம் வந்து நிற்கிறார் பாருங்க. சின்ன படியிலேருந்து பெரியாக்கெல்லாம் மலைக்கு நனைஞ்சு நிற்கிறாங்க எல்லாரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் முழு பேரும் வந்து இப்போ பட்டம் ஏற்றுறாங்க. இன்னும் இப்போ அடுத்த ஏற்றுறாங்க 4வது பட்டம் 5 6 அதுக்கு பிறகு 2 வச்சிருக்கிறாங்க. அங்கே கோயில் அடியில் எத்தனை கிடக்குன்னு தெரியும். நிறைய பட்டம் வந்து இன்றைக்கு ஏற்றுப்பட போகுது. இப்போ வந்து சரியா நேரம் வந்து என்ன டைம்னு சொன்னா 3:30 ஆகுது. 3:30க்கே சரியான மழை பெய்யுது. இந்த மழைக்கே நின்று என்ன மட்டில் பொடியல் பட்டம் ஏற்றுறாங்க. நாங்களே இந்த வீணா வல்லட்டு துறைக்கெல்லாம் போவாங்க. மட்டியில் வந்தாலே இவ்வளோ பட்டத்தை பார்க்கலாம். வாங்கோ வாராக்கள் வாங்கோ. நாளைக்கும் இதே மாதிரி ஏற்றுப்படும். வந்து பார்க்குறார்கள் பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. மட்டிலுக்கு வந்து இல்லைன்னா சரி வாங்கோ. தொடர்ந்து அடுத்த 5வது பட்டம் 6வது பட்டம் வரைக்கும் பார்ப்போம்.
சொன்னால் அஞ்சு பாருங்க, இப்போ வந்து 3வது வட்டம் ஏற்றுப்படுது, 4வது வட்டம். இந்த பட்டம் வந்து இப்போ சரியான மழைக்கு வந்து இந்த பட்டத்தை வந்து இப்போ சிரமப்பட்டு வந்து ஏற்றி கொண்டிருக்கிறாங்க பொடியல். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றினா. இந்த மலைக்கு வந்து வால் வந்து சரியான வெயிட்டாக போச்சு.
மழைக்கு நனைய நனைய வந்து பொச்சு தும்பு கயிறு தானே போட்டது வாழை. அப்போ அது வந்து சரியான வெயிட்டாக போய் அப்போ ஏற்ற ஏற்ற பின்பட்டத்தின இழுவையில தான் இப்போ வந்து இந்த தூரத்துக்கு ஏறி இருக்கு பாருங்கோ. ஆனால் வந்து அந்த பின் கயிறு எல்லாம் வந்து நூல் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கோ, இங்கே வந்து இழுத்து நிற்கணும் பாருங்கோ. அந்த பட்டம் வந்து மூன்றாவது பட்டம் மிச்சம் ஏறும் ஏறும் பார்த்தா கடைசியாக அது பின்பக்க மூன்றாவது நின்ற பட்டம் வந்து இழுவ காணா போச்சு. அதாவது வந்து பின்னுக்கு நிற்கிற மூன்று பட்டம் வந்து இழுக்கிற தன்மை வந்து காணாது. அந்த இழுவையில தான் பாருங்க. இவரெல்லாம் வந்து இந்த பட்டங்கள் பார்க்க தான் வந்து வந்து நிற்கிறார் பாருங்கோ. இப்படிப்பட்ட பெரியாக்கள் எல்லாரும் வந்து வந்து நிற்கணும் பாருங்கோ. அது மாதிரி தான் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அந்த பட்டம் வந்து பெனைக்க நிற்கிது. அந்த நூலை பாருங்க, மூன்றாவது பட்டத்தை பாருங்கோ, அது வந்து பெனைக்கான அந்த நூல் போகுது. நாலாவது பட்டம் இங்கே வயலுக்கு நிற்கிது. இது வந்து இறங்கிட்டுது. ஏற்றி ஏற்றி பார்த்தது காத்தடிக்கல, கீழே மேல் காத்துல வந்து பட்டம் வந்து நிற்கிது. அப்போ பொடியல் வந்து இழுக்கிறாங்க பாருங்கோ. இங்கே வந்து பெரிய ஆக்கள்லாம் நிற்கணும், எல்லாரும் சேர்ந்து தான் இழுக்கணும். இப்போ வந்து கரண்ட் வயருக்கு மேலால் வந்து நூலை வந்து இப்போ கீழே போட்டுட்டு போயினோம். அதான் வந்து அந்த நூல் வந்து இப்படி இழுக்கினோம் இழுக்கினோம் இழுக்கினோம். அதுவோ காற்றுல தானே பாருங்க, நூலை விட்டு விட்டு இழுக்கினோம். அது மழை பெய்கிறபடியாக அந்த வால் வெயிட்டுக்கு அது ஏறுது இல்லை, ஏற பஞ்சிப்படுது பாருங்கோ. பின்னுக்கு மூன்று வட்டம் நின்றே இந்த ஒரு வட்டம் உடுக்க இல்லாமல் கிடக்கு. அவ்வளோ பெரிய வட்டமும் எவ்வளோ கஷ்டம் உண்டு பாருங்கோ. இந்த பட்டத்துக்கு பின் ஒன்றும் இல்லை பாருங்க. இழுக்கினம் இழுக்கினம் பாருங்க, இப்படி இழுக்கினம்ண்டு பாருங்க. இப்படி இழுத்தும் கடைசியாக கரம்பெயர் கிடந்தது. கடைசியாக கரம்பெயர் அடியில் வந்து மாட்டுப்பட்டு போச்சு. இப்போ வந்து பட்டத்தை நூலை விட்டு கொடுக்கினோம் பாருங்கோ. இப்போ நூலை விட்டு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து அவையில் வந்து பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு நிற்கிற மூன்றாவது பட்டம் பின்னான் பட்டம் வேணா முறாங்குது பட்பட்டண்டு. மேல் காத்தும் இல்லை போலடாக்கு பாருங்கோ. அங்கே மேற்காத்து இல்லாமல் போய் இறங்குது பட்டம் பட் பட்டன் இறங்கிட்டு பாருங்க. பெனாய் கீழே வந்துட்டு மூன்றாவது பட்டம் ரெண்டாவது பட்டம் எல்லாம் முதலாவது பட்டம் தான் நிற்கிது போய் உயரத்தில். மற்ற ரெண்டும் இறங்கிட்டு கடகடன்னு இறங்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. அங்கே இந்த பெனைய கீழே சின்னனா தெரியுது பாருங்க. கடகடன்னு இறங்குது. இந்த நூலால் இழுக்கின மாக்கள் ஆனால் இறங்கி விட்டது. மூன்றாவது வட்டம் அப்படியே இறங்கிட்டு ஒன்றும் செய்யலாது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. கடைசி பட்டம் இறங்குது. மூன்றாவது பட்டம் அப்படியே கரங்கம்பிக்கான் போட்டுது போலடாக்கு. முத்துமாரி கோயிலில் கிடக்க கரங்கம்பிக்கான் இறங்கிட்டு போலடாக்கு. இனி இப்போ மழைக்கு எடுத்தால் எங்களுக்கு தான் கரண்ட் அடிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இந்த இது வந்து வயலுக்கானு இந்த நேரம் ஏற்றினது பட்டம். ஆனால் இறங்கின எல்லாம் இங்கே தான் இறங்கி இருக்கு பாருங்க. அங்கே அடுத்த ரெண்டாவது பட்டம் இறங்குது. எப்படி கடகடன்னு இறங்குன்னு காற்று இல்லையன்னு இப்படி எப்படி இறங்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நோமலாக இறங்கி கொண்டு போகுது காற்று இல்லையன்னு எப்படி இறங்குண்டு. முதலாவது பட்டம் மட்டும்தான் நிற்கிது. அதுவும் கடகடன்னு இறங்குது.
மூன்று வட்டமே மொத்தத்தில் இப்போ வந்து இறங்கி விட்டது. மூன்று வட்டமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு பேருங்க பொடியல் பட்டம் இறக்குறாங்க. இதான் நான் வந்து முதல் போட்ட வேற ஒரு மற்ற காணொலி என்று சொன்னால் இந்த காணொலிலாம் பாருங்கோ. இது வந்து தைப்பொங்கலுக்கு முதல் எடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் பாருங்கோ, அதுவும் வந்து சரியான பெரிய பட்டம். இது வந்து அஞ்சாவது பட்டம் அவங்க பொடியில் ஏற்றுறாங்க. மேலே வந்து நாலு பட்டம் நிற்கிது பாருங்க, தொடுத்து தொடுத்து விட்டு கிடக்கு. இது அஞ்சாவது பட்டம். இது வந்து வால்கானா வந்து குத்த வலிக்கிட்டது. அதால தான் வந்து இப்போ வந்து இறக்குறாங்க. இந்த கயிறு வந்து சரியான மொத்த கயிறு பாருங்க, பச்சை கயிறு மொத்த கயிறு இப்படி வந்து பாருங்க. எவ்வளோ சின்ன பொடி எல்லாம் நிறைய பேர் நிற்கிறாங்க. இந்த இன்னும் மழை இல்லை. இப்படி இருந்தால் இப்படி தைப்பொங்கலன்னு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இது வந்து பழைய வீடியோவை தான் எடுத்து இதோட ஜாயின் பண்ணி போட்டிருக்கிறேன். இந்த காணொலியில் பாருங்க, ஒரு சின்ன பொடியன் பாருங்க, தனியாக இழுத்துண்டு போகிறான். அஞ்சாவது பட்டம் தனியாக இழுக்கிறேன் சும்மா இதில் ஆளை அவங்கள தூக்கினது தென்னையில உயரத்துக்கு அவங்கள தூக்கினது. அந்த சின்ன பொடியில் பெரிய ஆக்கள்லாம் நிற்கணும் பாருங்க. வாழ்ன மொத்தத்தை பாருங்க, எத்தனை கயிறு போட்டு கிடக்குன்னு சொல்லி, கொஞ்சம் தும்பு கயிறு எத்தனை போட்டு கிடக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த பட்டம் இழுக்கிற வந்து சரியான கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த பட்டத்தை வந்து இழுக்கிறாங்க பொடியல். நிறைய அவ்வளோ எத்தனை பேர் வந்து இங்கே பாருங்க பொடியன் வந்து அதை விட உங்கள் கோயில் அடிக்குள்ளுக்கு இருந்து அந்தண்டே இந்த வேலை தொடங்கிட்டு பாருங்க. நிறைய பேர் வந்து அப்போ அந்த பட்டம் வந்து வேலை முடியலை. அப்போ வந்து முச்சை போட்டு இருந்தாங்க பட்டத்துக்கு. பின் முச்சை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பின் முச்சை போட்டு இருக்கிறாங்க பொடியல் நீல பட்டத்துக்கு. இந்த பட்டத்தை
இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.